அன்னை தெரேசாவை ஒரு நாள் ஒரு மனிதர் பேட்டி எடுக்கின்றார். இந்த உலகில் பல மனிதர்கள், பல ஆயிரம் மனிதர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள், உங்களை பெரிய ஒரு தலைமை பண்பு உள்ளவராக பார்க்கின்றார்கள். இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்று கேட்டபொழுது கல்கட்டா அன்னை தெரேசா அவர்கள் சொன்னார்கள், நான் ஆண்டவருடைய கரங்களிலே ஒரு சிறிய பென்சில், அவர் இந்த பென்சிலை என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம், மற்றபடி நான் ஒன்றுமில்லை என்பதுதான். இந்த உலகமே அவர்களை பாராட்டியது, கொண்டாடியது. ஆனால் அவர்கள் அதிகாரத்தையோ மக்கள் முன்பு பெயர் பெற்றிருக்க வேண்டும் என்பதையோ எதிர்பார்க்கவில்லை. மாறாக ஏழைகளுக்கு ஏழைகளாக ஏழையாக, நோயுற்றவர்களுக்கு உடனிருப்பவர்களாக, துணை நிற்பவராக, அவர்களை தொட்டு அவர்களை குளிப்பாட்டி ஆடை உடுத்தி உணவு கொடுத்து மருந்திட்டு அவர்களுக்கு அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராக அவர் இருந்தார் என்பதுதான் உண்மை. ஆக இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கு அன்பை காட்டுவதுதான் சிறந்த பணி என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆக யார் உயர்ந்தவர், கடவுள் முன்பு யார் உயர்ந்தவர் என்றால் எவர் ஒருவர் தாழ்ச்சியோடு மற்றவர்களுக்கு பணி செய்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள் என்பதுதான் இன்றைக்கு நம்முடைய நற்செய்தி கொடுக்கின்ற ஒரு செய்தி. அதாவது இயேசு சீடர்களோடு பயணிக்கின்றார். அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய துன்பம், மரணம், உயிர்ப்பு பற்றி அவர்களுக்கு விளக்கி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை, அவர்களால் அதை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. அதே நேரத்திலே தங்களில் யார் மிக பெரியவர் என்ற ஒரு போட்டி அவர்களுக்குள் சென்று கொண்டிருக்கிறது. இதை உற்று கவனித்த இயேசு அவரிடம் கேட்கின்றார், என்ன என்ன எந்த மாதிரிப்பட்ட கருத்துரையாடல்கள் உங்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கின்றது என்பதை கேட்டவுடனே அவர்கள் மௌனமாகின்றார்கள். தவறு செய்யாதவர்கள் மௌனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இவர்களுக்கே தெரிகிறது யார் உயர்ந்தவர் என்ற அந்த கேள்வியை தங்களுக்குள் கேட்டு விவாதம் செய்கின்றது ஒரு விதத்திலே இயேசுவுக்கு விருப்பமில்லாத ஒன்றாக இது தென்படுகிறது என்பதை என்பதை உணர்ந்தவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் அவருக்கு அவர்களுக்கு இயேசு தன்னுடைய படிப்பினையை சொல்லுகின்றார். அதாவது உங்களில் யார் பெரியவராக இருக்க விரும்புகிறீரோ அவரே கடைசியானவராகவும் இருக்கட்டும், தொண்டராகவும் இருக்கட்டும் என்று சொல்லுகின்றார். ஆக இந்த வார்த்தைகள் எதை மையப்படுத்துகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகம் சிந்திப்பது போன்று சிந்திப்பதில்லை. இந்த உலகத்திலே நீங்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தால், செல்வ செழிப்பு மிக்கவர்களாக இருந்தால், பிரபலமாக, இன்றைக்கெல்லாம் யூடியூப் பிரபலம் என்று சொல்வார்கள், பிரபலமாக இருந்தால் நீங்கள் வரவேற்கப்படுவீர்கள். இதுவே நீங்கள் பிரபலமாகவில்லை என்றால் நீங்கள் பெருமளவிற்கு வரவேற்பு அடைவதில்லை.
ஆனால் Jesus மையப்படுத்துகிறது என்றால், நீங்கள் மக்கள் முன்பு பெரியவராக இருக்க வேண்டும் அல்லது விண்ணகத்தின் முன்பு பெரியவராக இருக்க வேண்டும் என்றால் உங்களை விட்டு வெளியே வாருங்கள், மற்றவர்களுக்கு பணிபுரியுங்கள், தாழ்ச்சியினால் பணிபுரியுங்கள். அதாவது உங்களுடைய நிலையை விட்டு ஏழைக்கு ஏழையாக, நண்பனுக்கு நண்பனாக, அன்பனுக்கு அன்பனாக, நோயாளிக்கு நோயாளியாக அவர்களோடு இருந்து பணிபுரியுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் விரும்புகின்ற அந்த ஒரு வாழ்க்கை முறை உங்களுக்கு அமையும் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது முதல் வாசகம் சொல்லுகின்றது, உள்ளத்திலே உண்மை உள்ளவனாய் இரு, உறுதியாக இரு, துன்ப வேளையில் பதட்டமுடன் செயலாற்றாதே, ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். ஆக நம்முடைய உள்ளத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் உண்மை இருக்கும் இடத்தில் இறைவன் இருக்கின்றார் என்று பொருள். உங்களுடைய வாழ்வில் உண்மை இருக்கிறதா, என்னுடைய வாழ்வில் உண்மை இருக்கிறதா என்றுதான் நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால் உண்மைதான் வாழ்வின் அடித்தளம். ஆக எந்த நாம் உண்மையாக இருக்கின்ற பொழுது எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள என்று சொல்லுகின்றார். பொறுமையாக இரு என்று சொல்லுகின்றார். எதை பற்றியும் கவலைப்படாதே, ஆண்டவரிடத்திலே மட்டும் பற்றுறுதி கொள், அவர் உனக்கு துணை செய்வார் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருக்கு மட்டுமே அஞ்சி அவருடைய இரக்கத்திற்காக மட்டுமே காத்திருக்கக்கூடியவர்களாக நம்மை அர்ப்பணிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.